ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகேஎம்ல தீபாவளி சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப அழகான கலெக்ஷனாக சூப்பரான கலெக்ஷனில் வந்திருக்குங்க. வேறு லெவல்னு சொல்லலாம். இன்றைக்கி சண்டேனால ரொம்ப கூட்டம் இருந்துச்சு. சூப்பர் கலெக்ஷனு, வேறு லெவல்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னாக்க readymade saree, I mean one minute saree. Already one minute saree நிறைய பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தீபாவளிக்கு ஏற்ற சாரீ அண்ட் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கட்டிட்டு போகலாம். அந்த ஒர்க் வச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஒன் மினிட் சாரீ. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 1719, 1719. ஆனால் சாரீ நேம் பார்த்தீங்கன்னா பே சில்க். பே சில்க்கு நீங்கள் ஆன்லைனில் பூரா பார்த்துருப்பீங்க, ட்ரெண்டிங்கில் இருக்குது. அந்த சாரீ தான் பே சில்க் சாரீ தான். இது ஒன் மினிட் சாரீ தான். பே சில்க் இதோட நேமு, ரெடிமேட் சாரின்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுதான் அந்த சாரீ. இப்போ வாங்க என் பொண்ணுக்கு கட்டி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பெரிய பொண்ணுக்கு நல்லா பார்டர் போட்டுட்டு கோல்டன் கலரில் ஒயிட் கலரில் ஸ்டோன் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னாக்க இன்றைக்கி வந்து நான் ரெட் கலர் மட்டும் காட்டுறேன் நான். ஏன்னா டைமில் அதனால் சின்ன வீடியோ போடுறேன் நான். அடுத்து நான் வந்து வேறு வீடியோவில் கலர்லாம் இருக்கிறத காட்டுறேன். எத்தனை வகை டிசைன் வந்திருக்கு இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் நீங்கள் வீடியோ வெயிட் பண்ணி பாருங்கள். இது ப்ளவுஸ், இது ப்ளவுஸோட நெக்கு வரும். இங்கிட்டு வந்து கைக்கு டிசைனு. நல்லா அழகான சேப்புங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கு இந்த மாதிரி ரெடிமேட் சாரீ டக்குன்னு கட்டிட்டு போகிற மாதிரி கேட்பாங்க. இப்போ ஜென்ஸுக்கெல்லாம் சொல்லுவாங்க பற்றி கட்டிக்கோ ஒட்டிக்கோன்றவங்க, அது மாதிரி இப்போ நம்ம கேர்ள்ஸ்க்காண்டி கட்டிக்கோ ஒட்டிக்கோ சொல்லலாம். அவ்வளோ அழகான சாரீ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது. சூப்பரான சாரீங்க. நீங்கள் தீபாவளி கட்டிக்கலாம், நியூ மேரேஜ் ஆனவங்க சாரீ கட்ட தெரியாதவங்களாம் கட்டிக்கலாம். என் பொண்ணு ரொம்ப நாள் தேடிட்டு இருந்தாங்க, எங்கேயாச்சும் ரெடியாக போனால் சாரீ கட்டுறதே ஒரு பெரிய ப்ராப்ளம். ஆனால் இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அண்ட் ஈஸியாக இருக்கும். என்ன ப்ளவுஸ் தைக்கிறது பெரிய ப்ராப்ளம். அந்த சட்டை டயத் தைச்சி கொடுக்க மாட்டாங்க, நம்ம டயத்துக்கு சேலை கட்ட முடியாது. நம்ம அந்த கோல்டு சில்வரு காப்பர் இந்த கலர் சாரீ வாங்கி ப்ளவுஸ் வாங்கிட்டு இந்த மாதிரி ப்ளவுஸ் சாரீக்கெல்லாம் போட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் ஐடியா பண்ணணும் நம்ம. இல்லை மல்டி கலர் வேணும், மல்டி கலர் சாரீஸ் யூஸ் பண்ண மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சாரீஸ்க்கெல்லாம் நம்ம கோல்டன் கலரு, சில்வர் கலரு, இந்த காப்பர் கலர் அந்த மாதிரி கலர் வாங்கி வச்சுட்டோம்னா நம்ம சாரீ சூட்டாக போட்டுக்கலாம். இப்போ எடுத்து காட்டுறாங்க பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த இப்போ என் பொண்ணு கட்டி பார்க்கலாம். இந்த கொடுத்துட்டாங்க கட்டி பார்க்கறதுக்கு. ஆல்ரெடி நிறைய பார்த்துருப்பீங்க ஒன் மினிட் சாரி. என் வீடியோ பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய கட்டி காட்டிருப்பாங்க. இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்தது. இது நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு, பார்ட்டிக்கு, மேரேஜுக்கும் கட்டிட்டு போகலாம். ஸ்லிம்மாக இருக்குங்க மெட்டீரியலு. நான் சொன்னேன் பேசலுக்கு நல்லா உடம்போடு ஒட்டி இருக்கு இந்த ப்ளவுஸ் பார்த்துங்க. இதான் அந்த நெக்கு டிசைன்லாம் போட்டே கொடுத்துருக்காங்க. கைக்கு வந்து கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது. ரெட்டு நாள் ரெட்டு சொல்கிறாங்களே ரெட்டுங்க சொல்கிறாங்க போது அது ரெட்டு ரெட்டு தாங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்து எல்லா சப்ஸ்கிரைபருக்கு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை. எப்பயும் சொல்ல மாதிரி மறக்காமல் நீங்கள் லைக் கொடுத்தோன்னே லைக்கை வந்து இன்னொரு காமிக்கணும் ஹைக்குன்னு சொல்லி ஒரு ஸ்டார் வரும். அப்போ தான் அந்த லைக் எங்களுக்கு செல்லும். அந்த மாதிரி நீங்கள் லைக் கொடுங்க. இன்றைக்கி ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்து எல்லாத்துக்கும் ஒரு பெரிய thanks. எப்பயும் சொல்லுறேன், தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் பொங்கல்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது சொல்ல. இன்றைக்கெலாம் அவ்வளோ டயர்டாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து எங்களோட வெட்டிங் டே இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அதனால் வந்து அவுட்டிங் போயிட்டு இந்த வீடியோ எடுத்துகிட்டு வெளியே தான் சாப்பிட்டுட்டு வந்தோம் நாங்கள். வந்து பாருங்கள், வாய்ஸில் ஒரு மாதிரி டயர்ட்னஸாக இருக்குது. இருந்தாலும் சரி நம்ம முடிஞ்ச அளவுக்கு போடுவோம், வியூவர்ஸ் போய் பார்த்துட்டாங்கன்னா இப்போ எடுத்துக்கிறோம் சொல்லி போட்டுட்ருக்கேன். இந்த கட்டிட்டாங்க பாருங்கள், நான் பேசி முடியுங்களா? நல்லா இருக்குது. ஃப்ளோட்டிங் விட்டு நீங்கள் கட்டிக்கலாம். இது கோல்டில் இருக்குது. நீங்கள் கோல்டு ப்ளவுஸ் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த ரெட்டு நல்லா ட்ரான்ஸ்ஃபராக இருக்குங்க. நீங்கள் நைட் டைம் பார்ட்டிக்கு போகிறது, ஃபங்க்ஷன் போகிறதுனால கட்டிக்கலாம். ஸ்லிம்மாக கட்டுன்னு டக்குன்னு கட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். அதில் 3 அட்ஜஸ்ட்மெண்ட் இது வச்சுருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. நம்ம ஸ்கூல் போகிற டயத்தில் எங்கள் காலத்தில் இருக்கும் ஸ்கூல் யூனிஃபார்மில் இப்படி தான் தைச்சிருப்போம், உக்கு மாதிரி. அந்த மாதிரி தான் இந்த இதில் சாரியில் கொடுத்துருக்காங்க. நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இல்லை நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் நிறையா இருக்குது. சொல்லுமே ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்து எல்லாத்துக்கும் ஒரு பெரிய thanks. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க முடிய நிறைய பேர் இருந்தாங்க. நான் குட்டீஸ்க்கான வீடியோ போட முடியல, ஏன்னா அவ்வளோ கூட்டம் இதுலேயே இருக்குது. எனக்கு சாரி கலெக்ஷன் எடுக்கிற டைம் இருக்க மாட்டேதுங்க. என் பொண்ணு மட்டும் தான் போய் அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து வந்துட்டாங்க அந்த செக்ஷனில். நான் போகல, இங்கேயே இருந்துட்டு நான் இன்றைக்கி கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு எப்பயும் சொல்கிறதாங்க. மறக்காமல் ஒரே ஒரு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி லைக் மறக்காமல் போடுங்க. Bye guys.